ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதை பேரு Mayilum Kokkum. ஒரு ஊர்ல ஒரு மயில் இருந்துச்சாம். அந்த மயில், நான் தான் எவ்வளோ அழகா இருக்கேன், என் மூஞ்சி எவ்வளோ அழகா இருக்கு, என் தோகைகள் எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு தன்னைத்தானே சொல்லிக்கிட்டு ரொம்ப கர்வமா இருந்துச்சாம். அது வழக்கமா நதிக்கரைக்கு போறோமா. அது அந்த தண்ணியை பார்த்து நான் எவ்வளோ அழகா இருக்கேன், என்னோட இறகு எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிக்குமா. அது நதிக்கரைக்கு போகும்போது ஒரு கொக்கை பார்த்துச்சாம். அந்த கொக்கை பார்த்தோன்னே அந்த தலையை எப்படி திருப்பிக்கிச்சான். அந்த கொக்கி போய் அந்த மயிலு, ஏ கொக்கே, நீ என்ன மங்கலாக ஒரு நிறமும் இல்லாத கேவலமாக இருக்காய் அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த கொக்கு, மயிலே நீ அழகாதான் இருக்க, ஆனா உன்னோட தோகையை வச்சு நீ ரொம்ப உயரமா பார்க்க முடியுமான்னு கேட்டுச்சான். அது ஆனா நான் வந்து என்னோட இறகுகளை வச்சு ரொம்ப உயரமா பறப்பேன் அப்படின்னு சொன்னுச்சான். இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அழகை விட திறமைதான் சிறந்தது. எல்லாரும் உங்க திறமையை வளர்த்துக்கோங்க. நன்றி.